Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், சமீபத்தில் விஜய் அவர்களினுடைய தலைமையில், விஜய் அவர்கள் தலைமையிலன்னு சொல்றதை விட விஜய் அவர்கள் தான் அந்த புத்தகத்தை வெளியிட்டாருன்னு சொல்லலாம். அம்பேத்கர் எல்லாருக்குமான தலைவர் அப்படிங்கிற புத்தக அந்த வெளியீட்டு விழா வந்து சென்னை ட்ரேட் சென்டரில் நடைபெற்றது. அதில் விஜய் அவர்கள் தான் மிகப்பெரிய நட்சத்திரமாக அதில் கலந்து கொண்டு அந்த புத்தகத்தை வெளியிட்டு பல கருத்துக்களை பேசினார். அது குறித்து நம்ம ஏற்கனவே ஒரு காணொலியில் விரிவாக பேசியிருக்கோம். இப்போ இந்த விஷயத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் இந்த நிகழ்வு குறித்து கேட்கும்போது அவர் ஒரு கருத்து பதிவு பண்ணியிருக்காரு. அது மிக மிக முக்கியமான ஒரு கருத்தாக இருக்குது. என்னதான் இந்த நிகழ்ச்சிக்கு முதல்ல அழைச்சாங்க, அப்போ நான் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு போகலை அப்படின்னு seeman அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ எதனால் போகலை அப்படிங்கிறது இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் நம்ம வந்து பொருத்தி பார்க்கும்போது நமக்கு தெளிவாக புரிய வருது. முதல்ல seeman அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிடும் பொழுது நிச்சயமா seeman அவர்கள் இதில் கலந்து கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடில் இருந்திருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இது அம்பேத்கர் குறித்தான ஒரு புத்தக வெளியீடு அப்படிங்கிறதுனால தொடர்ச்சியாக பல மேடைகளில் அம்பேத்கர் அவர்களை குறித்தான கருத்துக்களை தொடர்ச்சியாக பதிவு பண்ணக்கூடிய நபர்களில் சீமானும் ஒருவர். மேலும் அம்பேத்கரை ஒரு தலித்திய தலைவராக முன்னிறுத்தி அவரை மக்களிடம் கொண்டு சேர்க்கக்கூடிய அரசியலை செய்யாம, மாறாக அம்பேத்கர் வந்து ஒட்டுமொத்தமாக நம்ம நாட்டினுடைய ஒரு அடையாளம், தமிழர்கள் குறித்து அவர் பேசிய வார்த்தைகள் கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் தான் ஆட்சி செய்தார்கள் அப்படிங்கிற மாதிரியான கருத்தை அம்பேத்கர் சொன்னதாக seeman அவர்கள் பல இடங்களில் பதிவு பண்ணுவார். ஸோ இப்படியாக அம்பேத்கரை குறித்து அதிகமாக மேடைகளில் பேசிகிட்டு இருக்கோம். நிச்சயமாக அப்போ அம்பேத்கர் குறித்த ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு கலந்து கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிருப்பாங்க. ஆனால் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்றவங்க யாரெல்லாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுக்கு பின்னாடி இது நமக்கு சரி வராதுன்னு சொல்லி seeman அவர்கள் அந்த நிகழ்ச்சியை புறக்கணித்து விட்டார். இப்போ seeman அவர்கள் புறக்கணித்தது அப்படிங்கிறது எந்த அளவிற்கு அவருக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு கெயின் அப்படிங்கிறதையும் நாம கவனிக்கணும். இப்போ நிகழ்ச்சி நடந்து முடிஞ்சதுக்கு பின்னாடி அந்த நிகழ்ச்சியில விஜய் அவர்கள், ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மற்றும் விசிகவினுடைய சிலர் கலந்து கொண்டிருக்காங்க. விஜய் அவர்கள் கிட்ட அந்த புத்தகத்தை வாங்கினதற்கு பின்னாடி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசியது, விஜய் அவர்கள் பேசியது, இதெல்லாம் நம்ம ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது விஜய் அவர்கள் திமுக எதிராக பல கருத்துக்களை பதிவு பண்ணியிருந்தாரு. இந்த மாதிரி திமுக எதிராக பேசுவாங்கன்றதுனால தான் திருமா அவர்கள் வரலன்ற கருத்து பொதுப்படையாக இருந்ததையும் தாண்டி விஜய் அவர்கள் அந்த இடத்துலயே சுட்டியும் காட்டாரு. திமுகவினுடைய அந்த கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடிய நபர்கள் பண்ணக்கூடிய அழுத்தம் தான் திருமாவை இங்கே வரவிடாம பண்ணியிருக்கு அப்படின்னு விஜய் அவர்களும் அந்த இடத்துல பதிவு பண்ணாரு. அதற்கு திருமா அவர்கள் பதிலடி கொடுத்தாரு, இதெல்லாம் தவறுன்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, seeman அவருடைய ரோல் இந்த இடத்துல எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்ம பார்க்கணும். தொடர்ச்சியாக விஜய் அவர்களை அரசியல்ல இருந்து ஓரம் கட்டக்கூடிய வேலையை seeman அவர்கள் ரொம்ப தெளிவாக பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்ப அன்பா அரவணைத்து போன சமயத்தெல்லாம் தாண்டி எப்ப விஜய் அவர்கள் கொள்கை ரீதியா ஒரு எதிரி அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி தவெகவை முடிவு பண்றாங்களோ அப்பத்துல இருந்து விஜய் அவர்களுக்கான அந்த அத்தனை வாய்ப்புள்ள கதவுகளையும் அப்படியே வந்து மூடிக்கிட்டே வராங்க naam tamilar அப்படின்னே சொல்லலாம். முதல்ல எடுத்த எடுப்புல வந்து seeman அவர்கள் தான் விஜய் கிட்ட போயிட்டு விஜயோடைய ஆதரவு கேட்குறாங்க, விஜயோட ஆதரவு இருந்தால்தான் சீமானுக்கு வந்து நல்லா இருக்கும், இல்லைன்னா seeman வந்து இதுக்கப்புறம் இருக்கிறது கஷ்டங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்த சூழல்ல நேரடியா இது வந்து கொள்கையா இது கூமுட்டை அப்படின்னு சொல்லி இறங்கி அடித்த, அதாவது புது வருகையா வந்த விஜயை முத முதல்ல களத்துல வந்து சரிக்கு சமமா நின்று அடித்த நபர் வந்து seeman அவர்கள் தான். அந்த சமயத்திலே வந்து கிட்டத்தட்ட ஒட்டு மொத்தமாக சமூக வலைதளங்கள் நம்ம எங்க திரும்பி பார்த்தாலும் எந்த வீடியோ ஓப்பன் பண்ணாலும் seeman அவர்களினுடைய பேச்சுக்களாக தான் இருக்கும் சி விஜய் அவர்கள் குறித்து பேசியது. அப்போ அது வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வைரலானது தொடர்ந்து இப்போ விஜய் அவர்கள்கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு போலயே அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்கருத்து மக்கள் மத்தியில போய் சேருது. என்னதான் திமுகவினர் தொடர்ச்சியாக விஜய் அவர்களுடைய வருகை எதிர்த்து கொண்டு இருந்தாலும் அது கொள்கை ரீதியாக என்ன இஷ்யூ அப்படிங்கிறது, இது வந்து சரியான கொள்கை கிடையாது, இப்படி கொள்கை தெளிவில்லாமல் இருந்தீங்கன்னா பெரிய பிரச்சனைக்கு போய் ஆளாயிடுவீங்க, அதான் அந்த ஒன்று அந்த பக்கம் நிலையில் இந்த பக்கம் நில்லுங்கிறது. அது கிட்டத்தட்ட நம்ம தொடர்ச்சியாக பல வீடியோக்களை ரெஃபரன்ஸாக பேச வேண்டிய ஒரு ஒரு வசனமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவிற்கு தான் கொள்கை நிலைப்பாடுகள் தாவேக்கால இருக்குது. அப்போ இதை வந்து முதல்ல சுட்டி காட்டிய பின்புதான் அது வரைக்கும் வந்து விஜய் வர்றாரு, விஜயோட மாநாட்டுக்கு எட்டு லட்சம் பேர் பத்து லட்சம் பேர் வந்துட்டாங்க, அது மிகப்பெரிய அளவு சக்சஸ் மாநாடு, வெற்றிகரமாக மாநாடு நடந்து முடிந்து விட்டதுன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்த பலரும் ஆனால் கொள்கை தான் கொஞ்சம் பிரச்சனை அப்படின்னு சொல்ற இடத்துக்கு நகர்றாங்க. அதற்கு விதை போட்டது seeman தான். சரி, அப்படியே போனதுக்கப்புறம் நிச்சயமா விஜய் கூட கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னதோட மட்டுமல்லாமல் விஜய் அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா, அவர் வரும்போதே கூட்டணிக்காக வர்றாரு, நீங்க கூட்டணிக்காக திட்டமிட்டு ஒரு மாநாடு போடுறீங்க, ஆரம்பிக்கும் போதே கூட்டணி வேணும்னு சொல்லி நீங்க நினைச்சு வர்றீங்க அப்படின்னா நீங்க யாரு கூட கூட்டணி போவீங்க? ஏன்னா இப்ப seeman அவர்கள் நான் கிடையாதுன்னு சொல்லி அவங்களே சொல்லிட்டாங்க. அப்ப naam tamilar நம்ம அதுல இருந்து எடுத்துடலாம். நீங்க naam tamilar எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு பிரதான கட்சிகள் நீங்க போனீங்கன்னா நீங்க அதிமுக கூட போவீங்களா? சரி, நீங்க அப்படி அதிமுக கூட போனா என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறதையும் அந்த இடத்துல seeman சொல்றாரு. நீங்க அதிமுக கூட போனீங்கன்னா நான் நிச்சயமா வந்து உங்களை எதிர்த்து நான் கேள்வி கேட்பேன். அப்போ ஊழல் கட்சிகளை நீங்க ஒழிப்போன்னு சொல்றீங்க, இப்போ திமுக ஊழல் கட்சி அப்படின்னா அப்போ அதிமுக ஊழல் கட்சி இல்லையா? அப்போ அதை நீங்க கேட்க மாட்டீங்களாங்கிற ஒரு கேள்வியை நான் எழுப்புவேன் அப்படின்னு seeman அவர்கள் அந்த இடத்துல சொல்றாங்க. அந்த அளவிற்கு வந்து களத்திலையும் பிரச்சார வலிமையாலாம் ஒரு கட்சி தான் naam tamilar katchi. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அப்போ அந்த இடத்துல naam tamilar கட்சியானது ரொம்ப வலிமையா அந்த அதிமுக எதிரான பிரச்சாரத்தையும் நாங்கள் விஜயோட சேர்த்தே இதை செய்வோம். ஏன்னா விஜய் அவர்களும் நாளைக்கு அதிமுக போயிட்டார் அப்படின்னா அவர்கள் செய்த ஊழலுக்கும் நீங்களும் வந்து கொஸ்டினபிளாக இருப்பீங்க அப்படிங்கிறதான் என்டிகேவோட ஸ்டாண்டு. அப்போ இதுலேயே வந்து இருவருக்குமே ஒரு சின்ன தயக்கம் இருக்கும். விஜய் அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை இருக்கும், நாளைக்கு நம்ம அதிமுக கூட போனோம்னா அவர்களுடைய வரிசையில நாமளும் போய் சேர்ந்துருவோம், நம்ம ஒரு ஆல்டர்னேட் ஃபோர்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு பார்வைங்கிறது இருக்காதுங்கிற விஷயம் ஒன்று. இன்னொன்று அதிமுகவுக்கு என்ன அப்படின்னா நமக்கு சும்மாவே வந்து வாக்குகள் குறைஞ்சிட்டே இருக்கக்கூடிய சூழல்ல விஜய் அவர்களை நம்ம உள்ள எடுத்து வச்சோம்னா இவரால நமக்கு என்ன கெயின் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது பெரிய அளவில் அவர்களுக்கு கெயின் எதுவுமே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா இப்போ seeman அவர்களே அவர்கள் கூட்டணிக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னாலோ இல்லை பாமகவை கூப்பிடுறாங்க அப்படின்னாலோ இவர்கள் அனைவருமே ஒரு நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கியை வைத்திருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள். இவர்கள்கிட்ட ஒரு எட்டு விழுக்காடு வாக்குகள் இருக்கும். ஒருவேளை அதிமுகவுக்கு போகும்போது அதிருப்தி காரணமாக சில பல சதவீதம் குறைந்தாலும் ஒரு மினிமம் கேரண்டியா ஒரு முப்பது லட்சம் வாக்குகள் இருக்கும்னு நம்ம வச்சுக்கிட்டாலும் கூட இதே விஷயம் நம்ம விஜய் கிட்ட எடுக்கும் பொழுது அவருக்கு ஒரு கோடி வாக்குகள் இரண்டு கோடி வாக்குகள்னு சொல்ற அளவிற்கான ஒரு பிம்பம் இருக்கே தவிர உண்மையிலேயே களத்துல எந்த அளவுக்கான ஒரு வாக்குகள் வாங்குவார் அப்படிங்கிறத ஒரு தேர்தலை நின்று போட்டியிட்டதற்கு பின்னாடி தான் நாம சொல்ல முடியும். அப்ப அது மாதிரியான வாக்குகள் கிடையாது. ஒருவேளை விஜய் அவர்கள் அதிமுக கூட சேர்ந்து அதிக வாக்குகள் வாங்கினாலும் அது அதிமுகவுடைய வாக்குகளாக இருந்து அது நாளை விஜயினுடைய வாக்குகளாக மாறிவிடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதுன்னு தான் அதிமுக பயப்படுவாங்க. எங்க அவர் நம்ம வாக்கு வாங்கிட்டு அவரு தான் வளர்ந்துருவாருங்கன்ற மாதிரி தான் அவர்கள் யோசிப்பாங்க. ஏன்னா அவர் இப்போ டேபிளுக்கு கொண்டு வரக்கூடிய அந்த ப்ராஃபிட் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. கிட்டத்தட்ட விஜய் விஜய் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ ஓட்டு வரும்னு நம்ம கணக்கு போட்டு பார்த்தாங்கன்னா இப்போ ஜீரோலேருந்து அவங்க ஆரம்பிப்பாங்க. இனிமே ஒரு தேர்தல் நின்று அது யார் வாக்கு எப்படி வந்துச்சு, இப்போ விஜய் ஒரு வாக்கு வாங்குறாரு அப்படின்னா அது நிச்சயமா அதிமுக வாக்கா இருக்கும், திமுக வாக்கா இருக்கும், naam tamilar வாக்கா கூட இருக்கிற வாய்ப்பு இருக்கு, அது மிகவும் குறைவு. இப்படியாக பல கட்சிகளினுடைய வாக்குகளை வாங்கி தான் விஜய் அவர்கள் ஒரு தொகுப்பான வாக்கை வாங்கணும். அப்படி அந்த வாக்குகள் வாங்கும்போது நம்ம கூட ஒருத்தர் கூட்டணி வச்சுக்கிட்டு நம்ம வாக்குகளே அவங்களுக்கு தானே கொடுக்க போறோம், அப்போ அவரால் நமக்கு பெரிய எதுவும் கெயின் இல்லைன்னு சொல்லிட்டு தான் அதிமுக நினைக்கிறாங்க. அதிமுகவினுடைய அந்த ஒரு பேக் அடிச்சதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் நம்ம நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு பிரச்சாரம்னு சொல்லலாம். தொடர்ச்சியாக விஜய் அவர்களை கூட்டணிக்கு அழைத்தோம் அப்படின்னா நிச்சயமா seeman அவர்களும் தவெக அதிமுக அந்த கூட்டணி மீதான விமர்சனமும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ இது வாக்குகளை நமக்கு பெரிய அளவில் கொடுக்காத ஒரு கட்சி, விமர்சனங்களை அதிக அளவு நமக்கு பெறப்போற ஒரு கட்சியை அமைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுனாலயே எடப்பாடி அவர்கள் இந்த முடிவு எடுத்திருக்கலாம். அதுக்கப்புறமா தான் விஜய் அவர்கள்ட்ட இருந்து ஒரு அறிக்கை வருது, இந்த மாதிரி நாங்கள் வந்து அதிமுக விமர்சிக்கலன்னு சொல்லி நீங்கள் தப்பாக இது பண்ணாதீங்க, நாங்கள் வந்து அதிமுக விமர்சிக்கல தான், ஆனால் நாங்கள் அதிமுக கூட்டணியிலும் இல்லை அப்படிங்கிற மாதிரி உறுதிப்பட விஜய் அவர்களே ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. அப்போ இந்த இடத்துல தான் naam tamilar இல்லை அதிமுக இல்லைன்னு வரும்போது தான் அப்புறம் அவங்க விசிகா கிட்ட அப்படியே போகிறாங்க. அவ தான் அந்த விகடன் புத்தக வெளியீட்டு விழா, அதாவது திருமா அவர்கள் புத்தகத்தை கொடுக்க விஜய் அவர்கள் வாங்க, அப்புறம் உரையாற்றுங்கிற மாதிரி பல விஷயங்கள் முதல்ல பேசிட்டு இருந்தாங்க. இந்த புத்தக வெளியீட்டு விழா நடந்தால் கூட்டணியே உறுதிங்கிற மாதிரி தான் பல பேச்சுவார்த்தைகள்லாம் போயிட்டு இருந்துச்சு. அப்போ இந்த சமயத்துல திருமா அவர்கள் பார்க்குறாரு. திருமா அவர்கள் விஜய் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, எங்க கூட கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி விஜய் அவர்களுடைய அழைப்பு விடும் பொழுதே அதே கருத்தை ஏற்கனவே முன்னாடி பதிவு பண்ண திருமா அவர்களே என்ன சொன்னார் அப்படின்னா, இது வந்து ஒரு அரசியல் பண்றதுக்கான சரியான வழியே கிடையாது, ஒரு சரியான அரசியல் கட்சி இதை பண்ணவே மாட்டாங்க, எடுத்த உடனே நீங்க கூட்டணிக்கு அழைக்கிறீங்கன்னா அது எந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு, அது வந்து ஒரு குழப்பத்தை தான் ஏற்படுத்துமே தவிர ஒரு தீர்வுக்கு வழிவகுக்காதுங்கிற மாதிரி சொல்லி பல விஷயங்கள் சொல்லி அப்பவே விஜய்க்கு லேசா ஒரு கண்டனம் தெரிவிச்சார் ஆக்சுவலா. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் ரெண்டு பேரும் சேர்றாங்க அப்படிங்கும்போது ஓகே, அது அடுத்த கட்டமாக ஒரு கூட்டணிக்கான நகர்வா இருக்கும்னு பார்க்கப்பட்ட பொழுது அது திமுக அழுத்தமோ திரும்ப தனி முடிவோ, திருமா அவர்கள் எனக்கு இந்த எனக்கு இந்த கட்சி வேணாம், எனக்கு தவெக வேணாம்னு சொல்லி அவரும் விலகி நின்றுட்டார். இப்போ அந்த விசிகாவில் ஒரு துணை பொதுச் செயலாளர் தான் ஆதவ் அர்ஜுனா அவர்கள், அவருக்கு போய் கலந்து கொண்டிருக்காங்க. இப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்களே கட்சியிலேருந்து வெளியே நீக்கிறதுக்கான வேலைகள் தான் பலதும் போயிட்டு இருக்கிறதா தகவல்கள் வருது. ஏன்னா இப்போ ஆளூர் ஷானவாஸ் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு சமீபத்தில், இந்த மாதிரி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மீது வந்து நிச்சயமாக திரும்ப அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஆதவ் அர்ஜுனா அவர்களும் கட்சியிலேருந்து வெளியே போனார் அப்படின்னாலும் விசிகா எப்படியுமே தவெக கூட இல்லைங்கிற மாதிரி தான் அவர்களோட ஸ்டாண்ட் இருக்கு. அப்போ இப்படிலாம் வரும்பொழுது தனியா நின்னா விஜய் அவர்கள் எவ்வளோ ஓட்டு வாங்குவாருங்க தான் இப்போ கேள்வி. அப்போ தனியாக நிற்கும் பொழுது நான்கு விழுக்காடு விஜய் தாண்ட மாட்டாருங்கிறது பல அரசியல் திறனாய்வாளர்களுடைய கருத்து. இப்படிலாம் இருக்கக்கூடிய சூழல்ல விஜய் அவர்களினுடைய அந்த அரசியல் அப்படிங்கிறதே seeman அவருடைய தொடர் அழுத்தம் காரணமாக ஒரு கேள்விக்குறியா இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்க முடியுது. இதுல இன்னொரு விஷயமும் நம்ம கவனிக்கணும். ஆரம்ப காலகட்டத்தில் seeman அவர்கள் கூட விஜய் அவர்களுடைய கூட்டணிக்கு ஒரு சின்ன ஒரு பச்சை கொடி தான் அசைச்சு தான் நம்மளால பார்க்க முடிந்தது. ரொம்ப வந்து கூட்டணி கிடையாதுங்கிற மாதிரி seeman அவர்கள் உறுதியாக ஆரம்பத்தில் சொல்லலை. ஆனால் அப்போ கூட seeman அவருடைய அரசியல் கணக்கு என்னவா இருந்துச்சு அப்படின்னா, நம்மளுடைய தலைமையில விஜய் நம்ம கூட இணைஞ்சு பயணிச்சா, அதாவது விஜயும் இணைந்து சீமானும் இணைந்து பயணித்தால் அது ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கியாக மாறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விஜய் அவர்களுக்கு ஒரு ஊடக வெளிச்சம் இருக்கின்ற அளவில் சீ seeman அவர்களுக்கு கணக்கு ஒன்று போட்டிருக்கலாம். ஆனால் அந்த கணக்குமே வந்து seeman அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் பலன் அளிக்காதுங்கிறதும் பலரும் சொல்லிகிட்டே வந்தாங்க. காரணம் என்ன அப்படின்னா, சீமானை பொறுத்த அளவு தனித்து நின்றால் மட்டுமே அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் பலம் அப்படிங்கிறதும் அனைவரும் அறிந்த ஒன்று. அப்போ தனித்து நின்று நம்ம ஜெயிக்கக்கூடிய சூழல்ல எதுக்கு நம்ம இன்னொரு கட்சியை உள்ளே இழுத்து இது வரைக்கும் நம்ம தனியாகவே நின்றுருக்கோம், மொத்தமாக இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுக்கும் நாம தான் மாற்றுன்னு சொல்லி இடத்துல நின்றுருக்கோம். அப்போ புதுசாக ஒருத்தவங்க வந்தாலும் புதுசாக வர்றவங்க ஊழல் பண்ணல, இது வரைக்கும் ஆட்சியிலிருந்து கொள்ளையடிக்கல அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே கூட அவர்களை இணைப்பது கூட நம்மளுடைய அந்த கொள்கைக்கு இல்லை இது வரைக்கும் நம்மளை நம்பி நிற்கக்கூடியவங்களை விட ஒரு மாறுபட்ட கருத்து அமையும் அப்படின்னு சொல்லி நினைச்சதுனால கூட்டணியே வேணாம்னு சொல்லி இப்போ முடிவு எடுத்துட்டாங்க. ஆனால் அந்த சமயத்தில் கூட்டணிக்கான கிரீன் சிக்னல் இருக்கும்போதே விஜய் அவர்களுடைய அந்த நிலைப்பாடு அப்படிங்கிறது வேறையா இருந்திருக்கு போல. அதனால தான் அந்த மாநாட்டில் இந்த மாதிரி seeman அவர்கள் குறித்து விஜய் அந்த மாநாட்டில் seeman அவர்கள் குறித்து விஜய் அவர்கள் பல கருத்துக்களை பேசி அது இந்த பிரச்சனையை இன்னும் பெருசாக்கி இப்போ seeman அவர்கள் ஒரு தெளிவான தனித்த பாதையில பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் அவர்கள் இன்னும் நம்ம யாரோட போக போறோம், யாரோட கூட்டணி வைக்க போறோம், கொள்கை என்ன அப்படிங்கிற ஒரு தெரியாம ஒரு குழப்பத்தில் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அரசியல் களத்தில் அப்படின்னு. நாம் தமிழர் கட்சியினுடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகள் எப்படி இருக்குன்றதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.